Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் கேரட்டை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். இது சுலபமாக வேலை முடிஞ்சிடும். வாயில் வச்ச உடனே இந்த ஸ்வீட் வந்து கரையும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு இந்த சைஸில் மூணு கேரட் எடுத்துக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். கழுவிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய தோலை லைட்டாக நீக்கிக்கோங்க. சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு முதல்ல தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைக்கணும். முதல்ல அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு கப்புனுடைய அளவு கால் லிட்டர் அளவுக்கு இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் மறுபடியும் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஃபில்டரை பயன்படுத்தி இப்படி வடிகட்டிக்குங்க. மறுபடியும் அந்த சக்கையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மறுபடியும் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு மறுபடியும் வடிகட்டிக்கோங்க. அவ்வளோதான். இந்த சக்கையை தூக்கி போட்டுற வேண்டியதான். இப்போ அந்த கேரட் சாறு வந்து ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்ததான் இன்னொரு பாத்திரத்தில் முக்கால் கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது வந்து இனிப்பு மிதமான இனிப்பில் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெல்லம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் சர்க்கரையும் பயன்படுத்திக்கலாம். சர்க்கரையை நேரடியாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. கூடவே கால் கப் தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த வெல்லம் வந்து கொதிச்சு கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. அடுத்ததாக ஒரு பிளேட்டு இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஒரு கேக் டின்னு ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நெய் தடவி விட்டுக்கோங்க. இதுவும் ஒரு ஓரம் இருக்கட்டும். ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா வந்து ஒரு நான்ஸ்டிக் கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேரட் சாறு இருக்குல்ல, மெஷர்மெண்ட் கப்பால் அளந்துக்கோங்க. சரியாக ரெண்டு கப் அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. இது இப்போ ஸ்டவ்வில் வச்சுருங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பவுலில் எட்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து சோள மாவு தான். கூடவே கால் கப் முதல்ல தண்ணி சேர்த்துட்டு கட்டிலாம் இல்லாமல் கரைச்சிட்டு மறுபடியும் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து ஒரு கொதி வர ஆரம்பிக்கும். ஒரு சின்ன துளி உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சர்க்கரை சேர்த்து செய்ய போகிறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க, முக்கால் கப் அளவுக்கு. தண்ணி அளந்தீங்களா அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துங்க, சரியாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு அதையும் சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்துல இந்த மாதிரி நல்லா கூடி வர ஆரம்பிச்சிரும்.
இந்த பதத்துக்கு வந்த பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா வாசனை இல்லாத எண்ணெய், அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்ச நேரத்துல இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி வந்து கூடி வர ஆரம்பிக்கும். கடாயில் வந்து ஒட்டாமல் அழகாக வர ஆரம்பிக்கும். தூக்கி விட்டிங்கன்னா இந்த பதத்துக்கு வந்து விழணும். இப்போ தான் மாவு வந்து நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் டின்னில் இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மேலே வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக துருகுன பாதாம் பருப்பை மேலே வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு கொஞ்சம் அங்கங்கே வைக்கிறேன், அவ்வளோதான். இது வந்து கிட்டத்தட்ட ஆறுறதுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் எடுத்துக்கும். ரெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், நல்லா செட்டில் ஆகட்டும். உங்களுக்கு கொஞ்சம் சில்லுன்னு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடியாகிருக்கு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டை மேலே வச்சு கவுத்து போட்டு லைட்டாக தட்டி விட்டுட்டு எடுத்தோன்னா அவ்வளோதான், நம்முடைய சுவையான carrot pudding ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உங்களுடைய விருப்பப்பட்ட ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல? நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.